kottaipattinamத்தில் ரொம்ப பாரம்பரியமாக எல்லார் வீட்லேயும் செய்கிற ருசியான இறால் ப்ராசப்பம் செய்யலாம் வாங்க. முதல்ல எறா வச்சு ஒரு குழம்பு காய்ச்சிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: எறா 300 கிராம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் கறி மசாலா, 4 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு. எல்லா பொருட்களையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டு 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு கொதிச்சதும் இறால் வெந்துருச்சான்னு செக் பண்ணி குழம்பு கொஞ்சம் ஆற விடுங்க. குழம்பு ஆறுனதும் அதில் உள்ள இறாலை சிறு சிறிதாக மசிச்சு விட்டுக்கோங்க. குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு தேங்காயிலேருந்து எடுத்த பால் அரை லிட்டர் அளவு ரெடி பண்ணியிருக்கேன். வறுத்த பச்சரிசி மாவோட கப்பி, அதாவது இடியப்பத்துக்கு சலிக்கிறதுக்கு முன்னாடி அது மேலே வர்ற கப்பி. கப்பி மாவு இல்லைன்னா வறுத்த இடியப்ப மாவே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, 3 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்கியது. இப்போ தேங்காய் பாலில் ஒரு முட்டையை போட்டு லைட்டாக பீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெட்டி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அப்புறம் ரெடி பண்ணியிருக்க குழம்பு அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்க மாவை அதில் போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. அப்போதான் கப்பி நல்லா ஊறி பணியாரம் நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் கரைச்ச மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ தோசைக்கல்லை காய வச்சு ஒரு சின்ன குழி கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு தோசை கரண்டி அளவுக்கு மாவை எடுத்து நடுவில் ஊற்றுங்க. நான் சென்டரில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஓரம் நல்லா கிறிஸ்பாக வரும். அடை சிம்மிலே நல்லா செவக்கட்டும். செவந்த பின்னாடி ஒரு தோசை கரண்டியை வச்சு மறுபுறம் திருப்பி விடுங்க. மறுபுறமும் நல்லா செவந்த பின்னாடி திருப்பி போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ருசியான சுவையான டேஸ்டான இறால் ப்ராசப்பம் ரெடி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.